Hi guys, welcome to Muppadai Training Academy. P C application open ஆயிடுச்சு. ஸோ காலையில எல்லாருமே திறந்து வச்சுட்டு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க கைஸ். ஏன்னா சின்ன தப்பு பண்ணாலுமே உனக்கு அது வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ரிஃப்ளெக்ஷனை ஏற்படுத்தும். ஸோ வீடியோ நான் அதுக்கு தான் இப்போ போட்டிருக்கேன். Step by Step procedures எப்படி வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ எங்க அகாடமி சார்பில் வந்து பிசிக்கான பேட்சஸ்க்கான அட்மிஷனும் போயிட்டு தான் இருக்கு. வரக்கூடிய திங்கட்கிழமையிலேருந்து நியூ பேட்சும் ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எங்க அகாடமி சார்பில் புக் சேல்ஸுமே இருக்கு. மூணு பாக புத்தகங்களும் விற்பனையில் இருக்கு. டானாக்காரன் TEST BATCH, Walter TEST BATCH ரெண்டு டெஸ்ட் பேட்சுமே போயிட்டு இருக்கு. அதுல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்கள் seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் கெட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டிஎன்யூஎஸ்ஆர்பில ஆன்லைன் அப்ளிகேஷன் ஒரு பிளிங்க் ஆயிட்டு இருக்கும் பிசி அந்த நோட்டிபிகேஷன் வந்தது கீழே. சோ நீங்க அதை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜுக்கு போவீங்க. இந்த பேஜுக்கு போன உடனே கிரியேட் நியூ யூசர்னு இருக்கும். சோ அந்த நியூ யூசர்ன்றதை கிளிக் பண்ணுங்கம்மா. ஏன்னா எல்லாருமே புதுசா தான் அப்ளை பண்ண போறீங்க. அந்த கிரியேட் நியூ யூசர்னு கிளிக் பண்ண உடனே உனக்கு இந்த பேஜ் ஓபன் ஆகும். ஓகேவா? இந்த பேஜ் தான் ஃபர்ஸ்ட் உனக்கு ஓபன் ஆகும். இந்த பேஜ் ஓபன் ஆகும் பொழுது இதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. இந்த பேஜ் ஓபன் ஆன உடனே ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணி கடைசியில வந்த உடனே இங்க உனக்கு ஒரு டயலாக் பாக்ஸ் வரும். அந்த இடத்துல நான் இந்த விண்ணப்பங்கள் முழுமையாக படித்தேன், இங்க கொடுத்திருக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் படிச்சேன்னு ஒரு டிக்ளரேஷன் இருக்கும். அந்த டயலாக் பாக்ஸை வந்து டிக் பண்ணுங்க. அது டிக் ஆயிடும். அது கிளிக் பண்ணாலே டிக் ஆயிடும். அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. ஓகேவா? இந்த டயலாக் பாக்ஸ்ல அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணி முடிச்சுட்டு கண்டினியூன்னு கொடுங்க. அப்பதான் நீங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. சோ அடுத்ததா உங்களுக்கு எந்த இமேஜ் வரும்னு பாத்தீங்கன்னா இந்த இமேஜ் வரும். ஓகேவா? இந்த இமேஜ் வரும். இந்த இமேஜ் வந்த உடனே உன்னுடைய மெயில் ஐடி அண்ட் then உன்னுடைய ஃபோன் நம்பர் ரெண்டுத்தையும் கொடுங்க. சோ மெயில் ஐடி கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உன்னுடைய மெயில்ல ஓடிபி வரும். அதை நீங்க கொடுத்து ஓடிபியை வந்து வெரிஃபை பண்ணிடணும். நெக்ஸ்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்க ஃபோன் நம்பர்ல ஓடிபி வரும். அதை கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிடணும். இதெல்லாம் முடிச்ச உடனே உனக்கு அடுத்த இமேஜ் ஓபன் ஆகும். சோ உங்களுக்கு அடுத்து இந்த இமேஜ் தான் ஓபன் ஆயிருக்கும். சோ இந்த இமேஜ் ஓபன் ஆன உடனே உன்னுடைய verification, O T P verification, mail ஐடியும் வெரிஃபை ஆயிருக்கும், ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் ஆயிருக்கும். நான் மறைச்சிருக்கேன் ஃபோன் நம்பர் நான் கொடுத்தது, ஏன்னா இதுல பார்த்துட்டு கூட எனக்கு கால் பண்றாங்க. ஓகேவா? அதனால நான் மறைச்சிட்டேன். ஓகேவா? இப்போ உன்னுடைய நேமை கொடுக்கணுங்க. தயவு செஞ்சு நேம, என்ன நேம் உனக்கு இருக்கோ, உன்னுடைய டென்த் மார்க் ஷீட்ல என்ன நேம் இருக்கோ அதை கொடுங்க. சிவா அப்படின்னா சிவா அப்படின்னு கொடுத்துட்டு அழகா கொடுத்துட்டு பக்கத்துல இனிஷியல் பி அப்படின்னா பி, ஆர் அப்படின்னா ஆர், எஸ் அப்படின்னா எஸ், உங்க என்ன இனிஷியலோ அதை கொடுத்துட்டு உன்னுடைய நேஷனாலிட்டி கேட்கும். இந்த இடத்துல செலக்ட் நேஷனாலிட்டி, அதாவது நீ எந்த நேஷனை சேர்ந்தவன், இந்தியாவா இல்ல வெளிநாட்டவரா? நம்ம எல்லாருமே கண்டிப்பா இந்தியாவை சேர்ந்தவங்க தான். சோ இதை கொடுத்தோடனே இந்தியன் அப்படின்னு வரும். இந்தியனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாஸ்வேர்டு உருவாக்க சொல்லும். பாஸ்வேர்ட்ல ஒரு கேபிட்டல் லெட்டர் போட்டுக்கலாம், மத்தது எல்லாமே ஸ்மால் லெட்டர்ல போட்டுக்கோ, நம்பரை எக்ஸ்ட்ரா அடிச்சுக்கோ. இப்போ என்ன அடிக்க சொன்னீங்கன்னா ஹரிஷா என் பேரு, எச் மட்டும் கேபிட்டல்ல கொடுத்துட்டு A R I S H இப்படி கொடுப்பேன். இந்த மாதிரி கொடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணுவேன், நம்பர் கொடுக்க சொன்னா ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி கொடுத்துட்டு போயிடுவேன். ஓகேவா? சோ இந்த மாதிரி கொடுத்துட்டு செலக்ட் கொடுத்துட்டீங்கன்னா பாஸ்வேர்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிப்பீங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய கேப்டச்சா கூட இந்த இடத்துல சப்மிட் பண்ணிட்டு சப்மிட்னு கொடுத்துக்கிட்டீங்கன்னா உன்னுடைய அப்ளிகேஷன் சக்சஸ்ஃபுல்லா வெரிஃபை ஆயிடும். உன்னுடைய அப்ளிகேஷன் சக்சஸ்ஃபுல்லா வெரிஃபை ஆயிட்டு இந்த மாதிரி மெசேஜ் உனக்கு வந்துரும். இந்த மாதிரி மெசேஜ் வந்துட்டதுக்கு அப்புறம் இந்த இடத்துல உன்னுடைய யூஎஸ்ஆர்பி ஐடி வந்துட்டு இருக்கும். பாருங்க, நான் அப்ளை பண்ணும்போது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு பண்ணிட்டாங்க. சோ பொறுமையா பண்ணேன், எந்த தப்பும் பண்ணாம. சோ இன்னைக்கு தான் ஓபன் ஆகிருக்கு. சோ இந்த யூஎஸ்ஆர்பி ஐடி வந்த உடனே இந்த இடத்துல போய் லாகின் கொடுங்க. மறுபடியும் லாகின் கொடுத்த உடனே இதே யூஎஸ்ஆர்பி ஐடியை போட்டு நீ என்ன பண்ணலாம், உன்னுடைய பாஸ்வேர்டை போட்டு ஓபன் பண்ணலாம். ஓகேவா? சோ இதுக்கு அடுத்தது திருப்பி நீங்க உன்னுடைய யூஎஸ்ஆர்பி ஐடி லாகின் போட்டு ஓபன் பண்ணீங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இந்த பேஜினுடைய கடைசியில போயிட்டு நான் இந்த அப்ளிகேஷன்லாம் படிச்சு பார்த்தேன், எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, நான் வந்து இந்த விண்ணப்பத்தை சப்மிட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்க, இந்த இடத்துல ஒரு டிக் மார்க்கை போட்டுட்டு கண்டினியூ. ஓகேவா? இந்த இடத்துல டிக் மார்க் போட்டுட்டு என்ன பண்றீங்க, கண்டினியூன்னு கொடுக்குறீங்க. சோ கொடுத்தீங்கன்னா உனக்கு அடுத்தது இந்த பேஜ் ஓபன் ஆகும். சோ உனக்கு அடுத்தது இந்த பேஜ் ஓபன் ஆகும். இதுலயுமே உன்னுடைய நேம் அந்த எல்லாமே கொடுத்திருப்பாங்க. சோ இந்த இடத்துல போன் நம்பர் தான் இருக்கு. ஓகேவா? வேற ஒன்றும் இல்ல ஆக்சுவலா, மற்றபடி பேர்ல நான் மாத்தி தான் கொடுத்துருக்கேன். சோ இந்த ஒரு நேம் கொடுத்துட்டு கெசட் லிஸ்ட்ல உன் பேர் கண்டி மாத்தி இருந்த டென்த்துக்கு அப்புறமா உன் பேரை நீ மாத்தி இருந்தனா, கெசட் லிஸ்ட்ல நீ பப்ளிஷ் பண்ணிருந்தனா அந்த பேர் என்ன கொடுக்க சொல்றாங்க, கட்டாயமா எஸ்னா எஸ் கொடுக்கணும், நோனா நோன்னு கொடுக்கணும். இந்த இடத்துலமா செலக்ட் கெசட் லிஸ்ட்னு இருக்கும். இந்த இடத்துல நீ கெசட் லிஸ்ட்ல கொடுக்கறனா பேரை மாத்தி இருந்தா மட்டும், மாத்தலனா விட்டுருங்க. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது உன்னுடைய டேட் ஆஃப் பர்த், நீ என்னைக்கு பிறந்தையோ அந்த டேட் ஆஃப் பர்த் என்ன டென்த் சர்டிபிகேட்ல இருக்கோ அந்த டென்த் சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துரு. ஓகேவா? ஓகேவா? டென்த் சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் மறக்காம கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஜெண்டர், பாலினம், ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்துல மேல், ஃபீமேல்னா ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர்னா மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவனா இருந்தா மூன்றாம் பாலினத்தவன் கொடுத்துருங்க. சோ இந்த இடத்துல அதை மறக்காம கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் மேரிட்டல் ஸ்டேட்டஸ், உன்னுடைய திருமணமானதை பத்தி, திருமணம்னா மேரிட்னு கொடுக்க போற, ஆகலன்னா அன்மேரிட்னு கொடுக்க போற. ஐடென்டிபிகேஷன் மார்க், டென்த்தினுடைய டிசினுடைய பின்னாடி பக்கத்துல கொடுத்திருப்பாங்க, உங்ககிட்ட கண்டிப்பா ஜெராக்ஸ் இருக்கும். எங்கன்னா அங்க என்ன கொடுத்திருக்காங்களோ அதையே கொடு. அல்லது நம்ம இப்ப டிகிரி முடிச்சிருக்கீங்க இல்லைன்னா ஒரு டுவெல்த் முடிச்சிருக்கீங்கன்னா அதனுடைய டிசி பின்னாடியோ ஐடென்டிபிகேஷன் மார்க், முகத்தில் மச்சம், உதட்டில் பருமன் அப்படின்ற மாதிரி எதனா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதனா ஒரு அடையாளம் இருக்கும். மச்சம் அப்படின்னா மோல்.
மச்சம் அப்படின்னா மோல்னு கொடுத்துக்கோ. அடிப்பட்ட எதனா தழும்பு இருந்ததுன்னா ஸ்கேர் அப்படின்னு கொடுத்துக்கோ, தழும்பு மாதிரி இருந்ததுன்னா. ஓகேவா? சோ இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கோ. A mole on right wrist. இப்போ எனக்கு வலது கை இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குன்னா a mole on right wrist, வலது மணிக்கட்டையில் எனக்கு ஒரு மச்சம் இருக்கு, a mole on right wrist அப்படின்னு கொடுப்பேன். இதே எனக்கு இடது பக்கம் இந்த இடத்துல தழும்பு இருக்குன்னா a scar on left forehead அப்படின்னு கொடுப்பேன், நெத்தியில. ஓகேவா? சோ அடுத்தது நேஷனாலிட்டி ஹிந்தின்றது இருக்கும். அப்பா பேரு அம்மா பேரு எல்லாம் கேட்பாங்க. அப்பா பேர் அம்மா பேர் தான் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு உன்னுடைய ரிலீஜியன் என்ன மதத்தை சேர்ந்தியோ, ஹிந்துனா ஹிந்துன்னு கொடுத்துரு. சோ இதுதான் அடுத்து அதுக்கு கீழே இருக்கும். ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல ஹிந்துனா ஹிந்துன்னு கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது கம்யூனிட்டி, அது ரொம்ப ரொம்ப முக்கியமா என்ன வகையான கம்யூனிட்டியை நீ சேர்ந்திருக்க அப்படின்றத தெளிவா மென்ஷன் பண்ணு. அதாவது B C, B C M, M B C, S C, S T போன்ற வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தா எஸ், ஆமா நான் ஜாதி சான்றிதழ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் கொடு. இல்லையா நீ வந்து நோன்னு கொடுத்துரு. நான் ஜெனரல் கம்யூனிட்டினா நோன்னு கொடுத்துரு, உனக்கு ஜாதி சான்றிதழை பத்தின டீடைல்ஸ் கேட்காது. ஓசி கொடுத்துரு. ஓகேவா? ஓசி கொடுத்துட்டா ஜாதி சான்றிதழை பத்தி கேட்காது. நீ அங்க எஸ்சி எஸ்டி அல்லது பிசி பிசிஎம் அல்லது எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தா எஸ் கொடு. எஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அது சில இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கும். என்னென்ன கேட்கும்னா நீ யார்கிட்ட வாங்கின, உன் ஜாதி சான்றிதழோட நம்பரை சொல்லு, தாசில்தார் கிட்ட வாங்கினியா, ஜோனல் டெபுட்டி தாசில்தார் கிட்ட வாங்கினியா, யார்கிட்ட வாங்கினேன்னு கேட்கும். அந்த டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீ எந்த இடத்துல கொடுத்தாங்க, வேலூர்ல கொடுத்தாங்க, எந்த தேதியில கொடுத்தாங்க, அந்த தேதி போட்டனா முடிஞ்சிடும், ஈஸியா தான் இருக்கும். சோ அதை வந்து செக் பண்ணிக்கோ. அடுத்தது உன்னுடைய அட்ரஸ் கேட்கும். சோ உன்னுடைய நிரந்தரமான முகவரியை கூட, ஏன்னா உனக்கு ஒரு தபால் மூலமாவோ அல்லது உனக்கு ஒரு செய்தி அனுப்பணும்னா உன்னுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல அட்ரஸ் கூட அனுப்பலாம். அதனால உன்னுடைய நிரந்தரமான முகவரி நீ இப்ப எங்க இருக்கியோ அதை கொடுத்துரு. அது எந்த இடத்தை சேர்ந்தது, தமிழ்நாடு, ஏன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டுல தான் இருப்பீங்க. அடுத்தது டிஸ்ட்ரிக்ட், என்ன சிட்டி, என்ன மாவட்டம், எந்த நகரத்தை சேர்ந்தவங்க, வேலூர்னா வேலூர் அப்படின்னு கொடுப்பீங்க. அப்புறமா பின்கோடு, பின்கோடு கொடுத்துருங்க. உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன், that means உங்க ஏரியா எந்த போலீஸ் ஜூரிடிஸ்கேஷன், எந்த போலீஸ்னுடைய ஏரியால கவர் ஆகுதோ அந்த போலீஸ்னுடைய ஏரியா வந்து கொடுத்துருங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் நிறைய பேருக்கு இப்ப வேலூர்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே நிறைய போலீஸ் ஸ்டேஷன் உனக்கு ஷோ பண்ணும். அப்படி ஷோ பண்ணும்போது உன்னுடைய இது வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் அண்டர்ல கவர் ஆகுதுன்னா நீ அதை கொடுத்தாலே போதும். சோ அதை மறக்காம கொடுத்துருங்க. இந்த இடத்துல அடுத்தது வந்து ஒரு முகவரி இருக்கும், கம்யூனிகேஷன் அட்ரஸ், உன்னை தொடர்பு கொள்றதுக்கு. இதுவே உன்னுடைய நிரந்தரமான முகவரியா இருந்துச்சுன்னா நீ இந்த இடத்துல சேம் ஆஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணா இதே அட்ரஸ் இதுலயும் போய் ஸ்டோர் ஆயிடும். சோ ஒன்னும் பயப்பட தேவையில்லை. சோ இதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு ஓபன் ஆகக்கூடியது இந்த ஸ்லைடு. இது ரொம்ப முக்கியமா. இப்ப இந்த இடத்துல வந்து கேட்கும், இந்த இடத்துல கேட்கக்கூடிய டீடைல்ஸ் தான் உனக்கு ரொம்ப முக்கியம். என்னென்னு பாத்தீங்கன்னா நீ ஸ்கவுட்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கேன், நான் ஆல்ரெடி சொன்ன ஸ்கவுட்டுக்கு மார்க் இருக்குன்னு. ஸ்கவுட்ல நீ பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கேன்னு கேட்கும். ஆமா பண்ணிருக்கேன், எஸ். இல்ல பண்ணல, நோ. அடுத்தது எந்த இடத்துல நீ ரிட்டன் எக்ஸாம் எழுதுறதுக்கு பாக்குற, நான் வேலூர்னா வேலூரே கொடுத்துக்க போறேன், திண்டினா திண்டி திண்டுக்கல்ல கொடுக்க போறேன், திருச்சினா திருச்சின்னு கொடுக்க போறேன். சோ எது உனக்கு வேணுமோ அந்த இடத்துல வந்து அந்த ஊர் பேரை மென்ஷன் பண்ணிடு. நெக்ஸ்ட் பதவிக்கான முன்னுரிமை, ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்துல மூணு ஓபன் ஆகும்.
ஏன்னா டிஎஸ்பி பண்ணலாம், ஜெயில் வார்டன் பண்ணலாம், என்ன பண்ணலாம், that means fireman பண்ணலாம். மூணு விஷயத்தை வந்து ஆண்கள் பண்ணலாம். பெண்களாக இருக்கும்போது ரெண்டே விஷயம் தான் ஓப்பன் ஆகும். ஒன்னு ஏஆர் ஓப்பன் ஆகும், இன்னொன்னு என்ன ஓப்பன் ஆகும், ஜெயில் வார்டன் ஓப்பன் ஆகும். சோ இது ரெண்டு விஷயம் தான் கேர்ள்ஸ்க்கு ஓப்பன் ஆகும். பாய்ஸ்க்குனா மூணு ப்ரெஃபரன்ஸ் இருக்கும். ஏஆர் இந்த முறை விடல, அதனால ஏஆர் ஓப்பன் ஆகாது. சோ இந்த மூணுத்துல எதை ஃபர்ஸ்ட் கொடுக்குறீங்கன்றதை முடிவு பண்ணுங்க. பெரும்பாலும் எல்லாரும் எடுத்துட்டு போயிட்டு எதை கொடுப்பீங்க? முதல்ல டிஎஸ்பி, அடுத்தது ஃபயர்மேன், அடுத்தது ஜெயில் வார்டன். ஏதோ ஒண்ணு அழகா கொடுத்து வைங்க. போஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எதையுமே நில்லுன்னு விட்டுறாத. அங்க ஒண்ணு சொன்ன மறந்துட்டேனே, எக்ஸ்ட்ரா கரிகுலர் ஆக்டிவிட்டிஸ் கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல நீ நில்லுன்னு கொடுத்துரு. ஏன்னா நம்மளுக்கு பர பெரும்பாலானோருக்கு அது இருக்குமான்னு தெரியல. அவன் தெளிவா கொடுத்துருக்கான், கல்வி மற்றும் விளையாட்டு அல்லாமல் எதனா எக்ஸ்ட்ரா கரிகுலர் நடனம் ஆடுவேன் அப்படின்னா கொடு, பாட்டு பாடுவேன் அப்படின்னா கொடு, அதுவும் இஷ்டம். எதுவுமே இல்லைன்னா நில்லு கொடுத்துரு. இந்த இடத்துல ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கும் போது எதையுமே விட்டுறாதமா, மூணுமே கொடு, எது வேணாலும் நமக்கு வாய்ப்பா அமைய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோ. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டு அடுத்தது இந்த பேஜ் இது ஓபன் பண்ணா உன்னுடைய உயர்ந்தபட்ச கல்வி தகுதி எதுன்னு கேட்கும். நான் பத்தாவது தான் சார் படிச்சிருக்கேன்னா இதே இருக்கட்டும், டென்த்தே இருக்கட்டும். இல்ல சார் நான் பன்னெண்டாவது முடிச்சேன்னா பன்னெண்டாவது கிளிக் பண்ணிக்கோ. டிப்ளமா முடிச்சிருக்கேன்னா டிப்ளமா, அண்டர் கிராஜுவேட் யூஜியே முடிச்சிருக்கேன்னா யூஜி. மாறி எதனா முடிச்சிருக்கேன்னா அதை பத்தின டீடைல்ஸ் கண்டிப்பா கொடுக்கணும். இல்ல சார் நான் டென்த் தானே படிச்சிருக்கேன், இந்த போஸ்டிங்க்கு டென்த் போதும்ல, அப்ப டென்த்தே நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்னா உன் விருப்பம், டென்த்தே ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. சோ முடிச்சிட்டதுக்கு அப்புறம் டென்த் மட்டும் இருந்தா டென்த், நீ டிகிரி வரையும் கொடுத்திருந்தா நீ டுவெல்த் எங்க படிச்சேன்னு கேட்கும், டிகிரி எங்க படிச்சேன்னு கேட்கும், அந்த டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். சோ டென்த் மட்டும்னா டென்த். அதுக்கு அடுத்தது அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், டென்த் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மஸ்ட் கொடுத்துரு. அடுத்தது எந்த பயிற்சி மையத்துல படிச்ச, எந்த ஸ்கூல்ல படிச்சேன்னு கேட்கும், அந்த ஸ்கூல் நேமை டைப் பண்ணிடு. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து தேர்ச்சி பெற்ற வருடம், எந்த வருஷம் தேர்ச்சி பெற்ற, ரெண்டாயிரத்தி பதிமூணா பதினொன்னா, அதை மென்ஷன் பண்ணு. நெக்ஸ்ட் இந்த இடத்துல போர்ட் ஆஃப் the examination கேட்கும். நான் சிபிஎஸ்சி படிச்சவங்க சிபிஎஸ்சி கொடுப்பாங்க, மெட்ரிகுலேஷன் படிச்சவங்க மெட்ரிகுலேஷன் கொடுப்பாங்க. சார் நான் ஸ்டேட் போர்டு படிச்சா நான் என்ன கொடுக்கறது, அங்க ஸ்டேட் போர்டே இல்லைன்னு கேட்காத. நீ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்ச அப்படின்னா போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷன் இருக்கும். தமிழ்நாடுல என்ன கொடுத்திருப்பாங்க, போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷன், அதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் எந்த இடத்துல மார்க் ஷீட் கொடுத்தீங்களோ, என்ன டேட்ல வாங்கினியோ அதை கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ் ரொம்ப முக்கியமா. பத்தாவது படிச்சிருந்தனா ஒரே அட்டம் ஃபர்ஸ்ட் தடவை எழுதும் போதே பாஸ் ஆயிட்டேனா இங்க ஜீரோன்னு கொடுக்கணும். போய் ஒண்ணுன்னு கொடுத்துட்டு பாரு. பல பேர் பண்ற தப்பு இதுதான். ஒண்ணுன்னு கொடுத்தா ஒரு அட்டம்ப்ட்னு அர்த்தம். அப்போ முதல் தடவை எழுதி ஃபெயில் ஆகி அடுத்த தடவை எழுதி பாஸ் ஆன கணக்கு. இங்க அதை கேட்கல. அவன் கேட்கறது என்ன, எத்தனை அட்டம்ப்ட் வச்சிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் எழுதும் போதே பாஸ் சார்னா ஜீரோ தான் கொடுக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமே நீ கிளியர். ஒண்ணுன்னு கொடுத்துறாதமா. ஒண்ணுன்னு கொடுக்கறது எப்ப கொடுக்கணும், ஒரு அட்டம்ப்ட் வச்சிருந்தா, that means first time எழுதும் போது ஃபெயில் ஆயிட்டு அடுத்த முறை எழுதி கிளியர் பண்ணா மட்டும் ஒண்ணுன்னு கொடு. ஃபர்ஸ்ட் டைமே கிளியர் பண்ணியிருந்தா அங்க ஜீரோன்னு கொடு. ஓகேவா? சோ இதெல்லாம் கொடுத்துட்டு இங்க கேக்குறாங்க, தமிழை ஒரு பாடமாக பயின்றியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமானா எஸ்.
எல்லாருமே கண்டிப்பா தமிழ் படிச்சிருப்பேன். நான் இங்கிலீஷ் மீடியமே படிச்சிருந்தாலும் தமிழை தான் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு சப்ஜெக்டா படிச்சிருப்பேன். அப்ப எஸ் கொடுத்துரு தமிழ்ல எடுத்திருந்தா. அடுத்தது நாக்பூரில் உள்ள கல்லூரியில் பயின்று இருக்கிறீரா? பெரும்பாலும் இது வந்து சும்மா அடிஷனல் அந்த ஃபயர்மேனுக்காக வைக்கிறாங்க. மேக்சிமம் யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. அதனால இந்த இடத்துல என்ன கொடுத்துக்கோ, நோ. சப்போஸ் நாக்பூர் மகா அங்க இருக்குல்ல, நான் நாக்பூர்ல போய் படிச்சிருக்கேன் படிச்சிருந்தேன் அப்படின்னா அதை எஸ் கொடு, படிக்கல அப்படின்னா அதை விட்டுரு. தமிழை ஒரு பாடமா எல்லாருமே படிச்சிருப்பீங்க, அதனால அதை எஸ் கொடுத்துக்கோ. ஓகேவா? இதுக்கு அடுத்தது இந்த பேஜ் ஓபன் ஆகும் உனக்கு. உங்கள் மீது ஏதேனும் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா? கண்டிப்பா பெரும்பாலும் இருக்காது. சோ நோனே கொடுத்து வச்சுக்கோமா. எந்த குற்ற வழக்கும் என்ன ஆகல, பதிவு செய்யப்படல. அப்படி இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்தனா அதை நான் டீடைல்ஸ் கேட்கும், என்னென்னலாம் பண்ணிருக்கேன் அதை மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும், பாத்துக்கோ. அடுத்தது இந்த இடத்துல உன்னுடைய ஃபைல், நீ என்னத்தை சூஸ் பண்ணியோ உன்னுடைய போட்டோவை கேட்கும், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. ஸோ மறக்காம உன்னுடைய போட்டோவை கொடுத்து அப்லோட் பண்ணிக்கோ. உன்னோட போட்டோவை அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா உன்னுடைய சைன் கேட்கும். ஸோ சைனை கொடுத்து அப்லோட் பண்ணிக்கோ. போட்டோக்கு அடுத்தது என்ன, சைனு. சைனும் கொடுத்து முடிச்சிட்டனா இந்த இடத்துல வந்து சில டீடைல்ஸ் கேட்கும். அதாவது இந்த வார்டு கோட்டா, இந்த வாரிசு கோட்டாக்கெல்லாம் அப்ளை பண்றாங்க பாரு, அந்த டீடைல்ஸ் கேட்கும். எதனா இருந்துச்சுன்னா that means நீ வீர் அரசு பணியாளரா? இல்லை. நீ வீர் இடஒதுக்கீடு, இப்ப விளையாட்டுத்துறைக்கான இடஒதுக்கீடு இருக்கிறீங்களா? இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நான் எதுக்கு இல்ல இல்லைன்னு சொல்றேன். ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வாங்கணும்னா இங்க எஸ் குத்துக்கோ. தெளிவா புரியுதா? ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வேணும்னா இந்த இடத்துல எஸ் கொடுமா, இந்த மேல இருக்கு பாரு, இந்த இடத்துல எஸ் கொடு. இது எதுக்கு? ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வேணும்னா. ஏன்னா அவங்க கேக்குறாங்க பாரு தெளிவா, விளையாட்டு துறையில் இடஒதுக்கீட்டுக்கான பயன் பெற விரும்புகிறீர்களா? ஆமா, எனக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வேணும்னா இந்த இடத்துல எஸ். நீ வேற ஏதாவது அரசு பணியாளர் ஏற்கனவே கவர்மெண்ட் செக்டர்ல யூஸ் பண்றேன், நான் ஏற்கனவே கவர்மெண்ட் வேலையில இருந்தா நான் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ண போறேன். அதனால பெரும்பாலும் அது நோ. முதல்ல இருக்கிறது நோ, ரெண்டாவதா இருக்கிறது ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலைக்கு போறவங்களுக்கு மட்டும் எஸ், ஸ்போர்ட்ஸ் கோட்டா இல்லைன்னா நோ. அடுத்தது பிஎஸ்டிஎம், தமிழ் வழியில் இடஒதுக்கீட்டை பெற விரும்புகிறீர்களா? ஆமா, தமிழ் படிச்சிருக்கேன். சோ எனக்கு தமிழ்ல தான் எல்லாமே படிச்சேன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து. சொல்றது ஞாபகம் வச்சுக்கோ, ஒன்னாவதுல இருந்து டென்த் வரையும் தமிழ் படிச்சிருந்தா, தமிழ்னா தமிழ் மீடியத்துல படிச்சிருந்தா மட்டும் எஸ் கொடு, தமிழ் படிச்சிருந்தாலாம் எஸ் கொடுத்துறாரு, தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும். அடுத்தது என்சிசி சர்டிபிகேட் வைத்துள்ளீரா? இருந்தா எஸ், இல்லைன்னா நோ. என்எஸ்எஸ் வைத்திருக்கிறீங்களா? இருந்தா எஸ், இல்லைன்னா நோ. ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் வச்சிருக்கீங்களா? இருந்தா எஸ், இல்லைன்னா நோ. ரெண்டு வித்தியாசம் கத்துக்கோ. இங்க கேட்டிருக்க ஸ்போர்ட்ஸ் வேற, கீழே கேட்டிருக்க ஸ்போர்ட்ஸ் வேற. இது form one, form two, form three வச்சு அப்ளை பண்ற ஸ்போர்ட்ஸ் கோட்டா. இது எக்ஸ்ட்ரா மார்க். ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் எதனா ஸ்கூல் லெவல்லயோ காலேஜ் லெவல்லயோ பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடி ஜெயிச்சிருந்தனா அதுக்கு கொடுக்கக்கூடிய அரை மார்க்கோ ஒரு மார்க்குக்கோ வாங்குறதுக்கான இது. சோ இங்க கேட்கிற எஸ் வேற, மேல கேட்கிற எஸ் வேற. அது ஸ்போர்ட்ஸ் கோட்டால form one, form two, form three வச்சு அப்ளை பண்றது. இது சும்மா எஸ். ஓகேவா? சோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்டா இதெல்லாம் சேர்ந்து முடிச்ச உடனே உனக்கு என்ன சர்டிபிகேட்லாம் நீ கொடுக்கணும்னு சொன்னியா அதெல்லாம் இங்க கேட்கும். இப்ப நான் அப்ளை பண்ணும் போது ஜஸ்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் டென்த் சர்டிஃபிகேட், ஏன்னா இங்கிலீஷ் மீடியம்ன்ற மாதிரி டிக்ளேர் பண்ணியிருக்கோம், தமிழ் வழி வேணான்ட்டு. ஸோ எனக்கு என்ன கேட்டிருக்கு, வெறும் இங்கிலீஷ் மீடியம் அந்த டென்த் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண மட்டும் கேட்டுச்சு. இதே நீ பிஎஸ்டிஎம் கொடுத்ததுனா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கேட்கும். வேற என்னென்னலாம் இருக்கு, that means N C C, N S S, sports, form one, form two இதெல்லாம் கேட்டிருந்தேன்னா அந்த சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம் ஓப்பன் ஆகும். அதெல்லாம் கொடுத்து நீ அப்லோட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இதுதான்மா வேலை. இந்த மாதிரி பொறுமையாக அப்லோட் பண்ணுங்க. அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே உனக்கு ஒரு ப்ரிவியூ காமிக்கும். அந்த ப்ரிவியூவில் போயிட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணி முடிச்சிருங்க. முடிச்சிருச்சுன்னா வேலை ஓவர். நம்மளும் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ எந்த தவறும் பண்ணாமல் பொறுப்பாக அப்ளை பண்ணி. ப்ரௌசிங் சென்டர்காரனுக்கு இது ஜஸ்ட் நீ ஒரு கஸ்டமர், அவ்வளோதான். அவனை பொறுத்தவரையும் ஜஸ்ட் நீ வந்த, உனக்கு அப்ளை பண்ணி முடிச்சேன், அதுல எதனா தப்பு பண்ணா கூட அவருக்கு ஒன்றும் பதில் சொல்ல வேண்டிய கடமை இல்லை உனக்கு. ஆனா உனக்கு இது வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தப்பும் இல்லாம அப்ளை பண்ணி இந்த வேலையை வாங்குறதுக்கான வழியை பாரு. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.